அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் அமீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅது, ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபீ கிதாபிஹில் அஸீஸ் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வமன் அظلم மிம்மன் மனஅ மசாஜிதல்லாஹ் அன் யுذكر ஃபீஹா இஸ்முஹு வஸஆ ஃபீ خرابها أولئك ما كان لهم أن يدخلوها إلا خائفين لهم في الدنيا خزي ولهم في الآخرة عذاب عظيم. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் அருளினால் கிருபையினால் சஃபத்து தஃபாசீருடைய பாடங்களை அதனுடைய விளக்கங்களை சூரத்துல் பக்கரா என்ற ஆயத்துகளுடைய விளக்கங்களை சூரத் சஃபத்துல் தஃபாசீர் என்ற கிதாபின் மூலமாக நாம் பார்த்து வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், விளக்கமாகவும் தெளிவாகவும் அதனுடைய ஒவ்வொரு அம்சங்களையும் விளங்கி கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையிலே அல்ஹம்துலில்லாஹ் நூற்றி ஐம்பத்தோரு பாடங்களை கடந்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது பாடத்தில் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். ஆயத்துடைய அடிப்படையில் பார்ப்போமே என்றால் நூற்றி பதினொன்னிலிருந்து நூற்றி பதினைந்தாவது ஆயத்து வரைக்கும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது வகாலு லன் யதுகுலல் ஜன்னத இல்லா மன்கான ஹூதன் அவ் நசாரா என்பதிலிருந்து இலா ஆஹிரில் ஆயா, அதாவது நூற்றி பதினைந்தாவது ஆயத்து வரைக்கும் பார்க்கிறோம். இதில் உள்ள ஒவ்வொரு விஷயங்களையும் விளக்கங்களை, தொடர்புகளை, தொடர்பு சம்பந்தமான ஆயத்துகளுக்கு மத்தியில் உள்ள தொடர்புகளை பார்த்தோம். அந்த வரிசையிலே இலக்கிய இலக்கண அடிப்படை விஷயங்களை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையிலே தான் இந்த ஆயத்தில் வரக்கூடிய இலக்கணங்களை கிதாபுடைய ஆசிரியர் தெளிவாக சொல்லியிருக்கின்றார். அதைத்தான் நாம் பார்க்க இருக்கிறோம். பாடம் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன என்றால் நஃபி உடைய பொருளில் கேள்வி வார்த்தை, இலக்கிய நயம் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு நஃபி சம்பந்தமான பாடம். நஃபியுடைய பொருள், நஃபியுடைய பொருளில் கேள்வி வார்த்தை, அதாவது நஃபி சம்பந்தமான வரக்கூடிய விஷயத்துல கேள்வி வார்த்தை என்ன எடுக்கிறாங்க என்பது சம்பந்தமாக தான் பார்க்க போறோம். வாருங்கள் கிதாபை பார்ப்போம், அதன் தெளிவுகளை விளங்கிக் கொள்வோம். நஃபி சம்பந்தமான விஷயங்களை, அதாவது இஸ்திஃபாமுடைய நஃபி சம்பந்தமான விஷயங்களை விபரமாகவும் தெளிவாகவும் விளங்கிக் கொள்வோம். வாருங்கள் உள்ளே செல்லலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இதற்கு முன்னால் நாம் பார்த்த இலக்கிய விஷயங்கள் என்னவென்றால், இந்த ஆயத்துகளில் வந்த வக்கால் அல்லதீன லா யஅலமூன என்பதிலேயும், அதேபோல் ஐந்த ரப்பிஹி என்பதில் அல் ஐந்தியா தஷ்ரீஃபிற்காக வேண்டி லமீருடைய இடத்திலே இஸ்மை வெளிப்படுத்தி இருப்பதை பற்றி பார்த்தோம். அதேபோல் இதிலே முகத்தை ஒமன் அஸ்லம வஜ்ஹஹு லில்லாஹி என்பதிலே முகத்தை குறிப்பாக சொன்னதன் காரணம் என்ன என்பதையெல்லாம் நாம் பார்த்து வந்தோம். அந்த தொடரில் இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய ஆயத் ஒமன் அல்லமு என்பதைத்தான் பார்க்கிறோம். அல் இஸ்திஃஹாமு பிமான நஃபி, நஃபியுடைய அர்த்தத்திலே இஸ்திஃபாம் வந்திருக்கிறது. ஐ லா அஹதுன் அலுலம மின்ஹு, லா அஹதுன் ஒருவரும் இருக்க முடியாது, அதுலம மின்ஹு அதாவது அதை விட அநியாயக்காரனாக இருக்க முடியாது என்பதை இந்த இடத்திலே சொல்கிறான். அப்போ இந்த இடத்துல அல்லாஹு தாலா சொல்ல வருவது என்ன? ஒருவனும் அநியாயக்காரனாக இருக்க முடியாது. அப்போ இஸ்திஃபாம் இருக்க நஃபியுடைய மானால வருது, இல்லை இருக்கவே முடியாது என்பதை சொல்ல வருகிறது. இப்போ நஃபியுடைய மானால வருது. இஸ்திஃபாமை பொறுத்த வரைக்கும் இஸ்திஃபாம் சம்பந்தமாக தெரிஞ்சு கொள்ள வேண்டியது நமக்கு ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கு. இஸ்திஃபாமை பொறுத்த வரைக்கும் இஸ்திஃபாம் ஒன்று இருக்குது, ஹக்கீக்கியா இருக்கு. அதாவது எந்த விஷயம் தெரியலையோ, எந்த விஷயத்தை தெரியலையோ அதை தெரிந்து கொள்ளணுங்கிற அடிப்படையில், ஒரு தேடுதல் அடிப்படையில் அதை பற்றிய ஒரு கேள்வி எழுப்புவது அது ஒரு விதமான இஸ்திஃபாம். இதுக்கு மானா ஹக்கீக்கிமாங்க. ஆனால் சில நேரங்களில் இஸ்திஃபாம் வந்து ஹக்கீக்கியை விட்டு வெளியே போகும். அதாவது எந்த தேடுதலுங்கிறது இருக்காது, வேறு பல காரணங்களுக்காக வேறு பல நோக்கங்களுக்காக வேண்டி அது புழங்கப்படும். அது சம்பந்தமாகத்தான் இங்கு நாம் பார்க்க போகிறோம். முதலாவது இஸ்திஃபாம்ல பலாகத்துடைய அடிப்படையில் இஸ்திஃபாமுடைய நோக்கங்கள் என்ன, எதுக்காக வேண்டி, எந்தெந்த இடங்களிலெல்லாம் எந்தெந்த நோக்கத்திற்காக வேண்டி இஸ்திஃபாம் புழங்கப்படுகிறது என்பதை பார்ப்போம். முதலாவது அத்தாஜுப், அதாவது வியப்பு வியர்ப்பு வியப்புக்காக, ஒரு வியப்புக்காக வேண்டி சில நேரங்களில் இஸ்திஃபாம் புழங்கப்படும். அனைத்திற்கும் இன்ஷா அல்லாஹ் தேவைப்படும் நம்ம உதாரணங்கள் கொடுத்து கொண்டு செல்வோம். முதலாவது சுருக்கமாக எது எதுக்கெல்லாம் இஸ்திஃபாம் புழங்கப்படுகிறது என்பதை பார்க்கிறோம். ரெண்டாவது நஃபி, நம்ம சொன்ன மாதிரி நஃபியுடைய மானாக்கு இந்த இடத்துல அந்த பொருளை தான் புழங்கப்படுது, நஃபியுடைய அர்த்தத்தில் புழங்கப்படுது. மூணாவது இன்காருடைய அடிப்படையில், அதாவது இன்கார் அடிப்படையில் என்ன செய்யப்படுது, புழங்கப்படுது. நான்காவது தௌபீகுடைய அடிப்படையில், தௌபீக்னா என்ன செய்யறது, அந்த இது பண்றது, ஒரு விஷயத்தை கண்டிக்கிறது, எச்சரிக்கிறது, இது போன்ற விஷயங்கள். அதே போல தஸ்வியத்துக்காக வேண்டி, தஸ்வியத்துங்கிறது ரெண்டுக்கு மத்தியில சமத்துவத்தை சமத்தை உறுதிப்படுத்துறதுக்காக, அதாவது இதுவும் அதுவும் சமம் என்பதில் சொல்றதுக்காக வேண்டி. அடுத்த தக்ரீருக்காக புழங்கப்படும். தக்ரீர் என்பது ஒரு விஷயத்தை அதாவது மனதில் பதிய வைப்பதற்காக வேண்டி புழங்கப்படக்கூடியது. அடுத்த தாலீம், அதாவது கண்ணியத்தை பெரிதிப்படுத்தி ஒரு விஷயத்தை காண்பிப்பதற்காக வேண்டி புழங்கப்படும். அதே மாதிரி தஹக்கும் சொல்லுவாங்க. தஹக்கும்னா அசுஹ்ரியா, அதாவது ஒரு அதட்டலுக்காக அல்லது ஒரு கேலி கிண்டலுக்காக, அதாவது வே வேடிக்கைக்காகன்னு சொல்லலாம். வேடிக்கை விளையாட்டிற்காக, கிண்டலுக்காக, கிண்டல் செய்வதற்காக புழங்கப்படும். அதே மாதிரி ஒரு கை சேதத்திற்காக வேண்டி அத்தஹஸ்ஸுர் என்பதாக சொல்லுவாங்க. அத்தஹஸ்ஸுர் என்பதாக சொல்லுவாங்க, அதாவது கை சேதத்தை விளக்குறதுக்காக வேண்டி. அதே போல அல் இஸ்திபுத்தா, அதாவது மெதுவாக ரொம்ப பின்தங்கி போகிறது, மெதுவாக செல்வதை உறுதிப்படுத்துறது, அதுக்காக வேண்டி. உதாரணமாக அதே மாதிரி தஹ்கீர், ஒரு விஷயத்தை இழிவுபடுத்துறதுக்காக. அப்போ என்னென்ன நோக்கத்துக்காகலாம் இஸ்திஃபாம் புழங்கப்படுகிறது என்பதை பார்த்தோம். பொதுவாக வியப்பிற்காக, அதே மாதிரி ஒரு விஷயத்தை நஃபிக்காக, நஃபி செய்வதற்காக, மறுப்பதற்காக வேண்டி, எச்சரிப்பதற்காக வேண்டி, சமப்படுத்துவதற்காக வேண்டி, ஒரு விஷயத்தை மனதில் பதிய வைப்பதற்காக வேண்டி, மகத்துவத்தை காண்பிப்பதற்காக வேண்டி, ஒரு கை சேதத்தை விளக்குறது, இழிவுபடுத்துறது, இது போன்ற கேவலப்படுத்துறது, இது போன்ற விஷயத்திற்காக வேண்டி புழங்கப்படும் என்பதை பார்த்தோம். ஒவ்வொன்றுக்கும் உதாரணங்களை பாருங்க. குர்ஆன்ல அஃபாஸ்ஃபாக்கும் ரப்புக்கும் பில் மனீன் என்பதாக அல்லாஹ் கேட்கிறான். அஃபாஸ்ஃபாக்கும் அஃபாஸ்ஃபாக்கும் ரப்புக்கும் பில் பனீன். இந்த இடத்துல நம்ம பார்க்குறது ஒரு தச்சுப்படி அடிப்படையில் அல்லாஹ் கேட்குறான். அவன் இன்னல்லதீன கஃபரு சவாவுன அலைஹிம் அன்தர்த்தஹும் அம்லம் துந்திர்ஹும். இந்த இடத்துல தஸ்வியா, அதாவது செய்தாலும் சரி செய்யாட்டாலும் சரி அவங்க நிலை அதுதாங்கிறத தஸ்வியத்தை ஏற்படுத்துறது. குல் ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன், இது போன்ற இது ஒரு உதாரணமாக இருக்குது. ஃபஹல் லனா மின் ஷுஃபஆ ஃபயஷ்ஃபஉ லனா ஃபமன் யஹ்தி மன் அضல்ல அல்லாஹ். முடியாதுங்கிற விஷயத்தை நஃபிகா மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி. அவ அல்லாஹ் அன்று யாருமே என்ன செய்ய முடியாது, அவனிடம் பேச முடியாது. அலைஸ அல்லாஹு பி அஹ்கமில் ஹாக்கிமீன், அல்லாஹு தாலா அஹ்கமுல் ஹாக்கிமீனாக இல்லையா? ஹல் அதுல்லுக்கும் அலா திஜாரத்தின் துன்ஜிக்கும் மின் அதாபின் அலீம் மாலியலா அரல் ஹுதுஹுத் மாலி ஹாதர் ரசூல் ஏக்குலு தாம் வயம்ஷி ஃபில் அஸ்வாக் அஸலாத்துக தஅமுருக அன் தத்ருக மா யஅபுது ஆபாஉனா சவாஉன அலைனா அஜஸிஅனா அம் சபர்னா மாலனா மின் மஹீஸ் ஃபஹல் லனா மின் ஷுஃபஆயின் ஃபயஷ்ஃபஉ லனா அத்தஅமுரூன அன்-நாஸ பில் பிர்ரி வதன்சௌன அன்ஃபுஸகும் வஅன்தும் தத்லூன அல்-கிதாப அஃபலா தஅகிலூன் அத்தஅபுதூன மா தன்ஹிதூன் உன்துர் கைஃப தரபு லக்கல் அம்சால். இவைகளெல்லாம் ஒவ்வொரு விஷயமும் நமக்கு தெளிவாக விளக்கப்படுது. என்னென்ன வில விஷயத்திற்காக வேண்டி புழங்கப்படுதுங்கிறது நமக்கு தெளிவாக சொல்லப்படுது. இப்போ மேற் சொன்ன விஷயங்களுக்குரிய உதாரணங்கள் ஆயத்துக்களை இங்கே கொடுத்துருக்கோம். அப்போ இந்த இந்த நோக்கத்துக்காக வேண்டி இந்த நோக்கத்துக்காக வேண்டி இஸ்திஃபாம் என்ன செய்யப்படுது, புழங்கப்படுதுங்கிறத பார்த்தோம். இந்த இடத்துல இஸ்திஃபாம் பொறுத்த வரைக்கும் நஃபிக்காக புழங்கப்படுது, அதாவது ஒரு விஷயத்தை மறுக்கிறதுக்காக வேண்டி. இப்போ ஒன்று ஒன்றுக்கு நம்ம சொல்கிறோம் இன்ஷா அல்லாஹ். முதல்ல அஃப அஸ்ஃபாக்கும் ரப்புக்கும் பில் பனீன் அப்படிங்கிறத வந்து இன்கார் செய்யறது, இன்காருடைய அடிப்படையில் புழங்கப்படுது, அதாவது ஒரு விஷயத்தை மறுக்கிறது. அதுக்கு ஆயத்த அர்த்தத்தை பார்த்தா இன்ஷா அல்லாஹ் விளங்கும். அஃப அஸ்ஃபாக்கும் ரப்புக்கும் பில் பனீன் வத்தஹத மினல் மலாயிகத்தி இனாசா இன்னக்கும் லதகூலுன கௌலன் அலீமா.
மனிதர்களே, உங்கள் இறைவன் ஆண் மக்களை உங்களுக்கு சொந்தமாக்கிவிட்டு வானவர்களை தனக்கு பெண் மக்களாக ஆக்கி கொண்டானா? இவ்வாறு கூறுகின்ற நீங்கள் நிச்சயமாக மகத்தான பொய்க்கூற்றையே கூறுகிறீர்கள். அப்ப இந்த இடத்துல அல்லாஹு தஆலா சொல்லும்போது இன்கார் பண்றான், நீங்க சொல்றது தவறு என்பதை இன்கார் மறுக்கிறான். ம இன்னல்லதீன கஃபரு சவாவுன் அலைஹிம் அன்தர்த்தஹும் அம்லம் துந்திர்ஹும், நீங்கள் அவர்களை எச்சரித்தாலும் சரி எச்சரிக்காட்டாலும் சரி அவங்க நிச்சயமா எவர்கள் நிராகரித்து விட்டார்களோ அவர்களை நீங்கள் எச்சரிக்கிறதும் எச்சரிக்காததும் சமந்தாங்கிறத சொல்றான். இந்த இடத்துல தஸ்வியத் ரெண்டுக்கு மத்தியிலோட சமத்தை பார்க்கிறோம். அதே மாதிரி குல்ஹல் யஸ்தபில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன், கற்றோர்களும் சூரத்து சுமர்ல வரக்கூடிய ஆயத்து, கற்றோர்களும் கல்லாதவர்களும் சமமாவார்களா? இந்த இடத்துல நஃபீஸ் செய்யறான், அதாவது சமமாக மாட்டார்கள் என்ற விஷயத்தை நமக்கு அல்லாஹ் தஆலா விளக்குறான். ஃபமை யஹ்தி மன் அதல்லல்லாஹ், இதுவும் நஃபிக்காக வரக்கூடியது. யாரே அல்லாஹ் வழிகெடுத்து விட்டானோ அவர் யார் அவருக்கு நேர்வழி காட்ட முடியும்? அப்ப முடியாது. இந்த இடத்துல எப்படி வமன் அல்லமு அப்படின்னா யாருமே இருக்க முடியாது, இவனை விட பெரிய அநியாயக்காரன் யாரும் இருக்க முடியாது, நஃபிக்காக சொல்லப்படுது. சரி, மன் தல்லதி யஷ்ஃபு இன்தஹு இல்லா பிஇத்னி, அப்போ அவனிடத்துல அவனுடைய அனுமதியின்றி யார் சிஃபாரிசு பண்ண முடியும்? அப்ப இந்த இடத்துல மகத்துவத்தை தாலீமுக்காக அல்லாஹ்வுடைய கண்ணியம் அந்த மகத்துவத்தை வெளிப்படுத்துறதுக்கு, அந்த விஷயத்தை வெளிப்படுத்துறதுக்கு. அலைஸல்லாஹு பி அஹ்கமில் ஹாக்கிமீன், இந்த தக்ரீர் வருது, அதாவது மனசுல பதிய வைக்கிறது. அல்லாஹு தாலா நீதியாளர்களுக்கெல்லாம் ஹாக்கிமீன்களுக்கெல்லாம் ஹாக்கிமீனாக இல்லையா என்பதாக அல்லாஹு தாலா கேட்கிறான். அதே மாதிரி ஹல் அதுல்லுக்கும் அலா திஜாரத்தின் துஞ்சிக்கும் மின் அதாபின் அலீம், இந்த இடத்துல தஷ்வீக் ஒரு ஆர்வம் ஏற்படுத்துறது, உங்களுக்கு அறிவிக்கட்டுமா ஷவுக் ஏற்படுத்துறது, ஆர்வம் என்னதுங்கிற அந்த தேட்டம் அவர்களுக்கு ஏற்படும், என்ன என்ன என்னங்கிற அந்த எண்ணம் ஏற்படுவதற்காக வேண்டி. மாலிய லா அரல் ஹுதுஹுத், இந்த இடத்துல ஒரு தஅஜுப், என்ன ஹுதுஹுது பறவை நான் பார்க்கலையே அப்படின்னு ஒரு ஆச்சரியத்துக்காக கேட்கறது. அதே மாதிரி மாலி ஹாதர் ரசூல் யகுலு தஆம் எம்ஷி ஃபில் அஸ்வாக், இதுவும் தஅஜுப் தான், ஒரு ஆச்சரியத்தை வெளிப்படுத்துறது. அதே மாதிரி க உந்தூர் உந்தூர் கைஃப தரபு லக்கல் அம்சால், உதாரணங்கள் இந்த இடத்துல என்னது ஒரு ஆச்சரியத்திற்காக சொல்லப்படுது. இப்போ சலாத்துக்க தமுருக்க அன் நத்ருக்க மாய அபுது ஆபாவுனா அத்தஹக்கும், அப்போ உங்களுடைய அதாவது ஒரு ஒரு அதட்டல் மாதிரி நீங்கள் வந்து என்னது எங்களை என்ன செய்றீங்க, உங்களுடைய பெற்றோர்கள் எந்த ஒன்றை வணங்கினார்களோ அதை விட சொல்லுகிறீர்களா என்பதாக கேட்கிறது. அப்போ இன்னொரு ஆயத்து ஓதுன சவாவுன அலைனா ஜஸிஅனா அம் சபர்னா மாலனா மின் மஹீஸ், இதுவும் தஸ்வியத், ரெண்டுக்கு மத்தியில் சமத்தை ஏற்படுத்துறதுக்காக வேண்டி. அதாவது ரெண்டு விஷயத்துக்கு மத்தியில் ஒரு எதுவும் செஞ்சு ரெண்டுமே சமம் தான் அவங்கள்ட்ட, அது செய்யறதும் சமம் தான் இதுவும் சமம் தான், அந்த மாதிரி தான். ஃபஹல்லனா மின் ஷுஃபா யஷ்ஃபஉ லனா, இந்த இடத்துல ஒரு தமன்னிக்காக வேண்டி, அதாவது நடக்கக்கூடாதா அப்படின்றது நடக்காது, நடக்காத ஒன்று ஆதரவு வைக்கிறது தமன்னிம்பாங்க. சமன்னி தமன்னாக்கா ஒன்றும் நடக்காது. அத்தமுருன் நாஸ பில் பிர்ரி வத்தன்சவுன அன்ஃபுஸக்கும் வஅன்தும் தத்லூனல் கிதாப் அஃபலா தஅகிலூன் அத்தஅபுதுன மா தன்ஹிதூன், இது ரெண்டும் வந்து எச்சரி அதாவது எச்சரிக்கைக்காக தௌபீக்னு சொல்லுவாங்க.
அது தௌபீஹ்னு சொல்லுவாங்க. அந்த தௌபீஹை வந்து வெளிப்படுத்துறது, என்ன செய்றீங்கிற விஷயத்த இந்த இடத்துல அவங்கள்ட்ட சொல்றதுக்காக. இப்படி ஏன்னா இது வந்து குர்ஆனுடைய வார்த்தையில வருது. அதே மாதிரி அரபி நடைமுறைகள்லையும் இது போன்ற பழக்கங்கள், அதாவது சில விஷயம், அதாவது இந்த இந்த அடிப்படையில் அவங்களுடைய கவிதைகள், அவங்களுடைய நடைமுறைகள் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ இதெல்லாம் எனது பலாகத்துடைய நோக்கமாக இருக்குது, பலாகத்துடைய நோக்கமாக இருக்குது. அப்போ இந்த இடத்துல அது மாதிரி அஹாதல்லதி தாத்தமிது அலைஹி ஒரு தஹக்கி இருக்கு. ஃபதஇல் வஈத ஃபமா வஈதுக, அதாவது ஒரு உதாரணத்துக்காக சொல்லுவேன், அஹாதல்லதி தாத்தமிது அலைஹி, இவன் மீதான் நீ நம்பிக்கை வைக்கிறாய். அப்போ இந்த இடத்துல ஒரு தஹக்கீர், இழிவுபடுத்துறது. நம்ம தஹக்கீருக்கு உதாரணம் சொல்ல அதனால சொன்னோம். அதாவது இந்த மனிதன் மீதான் நீ நம்பிக்கை வைக்கிற, அஹாதல்லதி, அப்போ இதுக்காக வேண்டிய என்ன செய்யுது, நீங்கள் வந்து இவன் மீதா நம்பிக்கை வைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு இதை கேட்குறது. அதாவது இந்த இடத்துல அப்போ இந்த இடத்துல என்னது அந்த அவர் மீது நம்பிக்கை வைக்கிறது இழிவு, இழிவு, அதாவது அவர் அவருடைய நிலையை இழிவை சொல்றது, இழிவு நிலையை சொல்றதுக்காக வேண்டி என்ன செய்யப்படுது இந்த இடத்துல கேட்கப்படுது. அப்போ இந்த மாதிரி என்னது பல விஷயங்களுக்காக வேண்டி எவ்வாறு குர்ஆனுடைய ஆயத்துக்கள் இருக்கோ அதே மாதிரி அதபு ரீதியாகவும் எனது இதற்குரிய உதாரணங்கள் நிறைய இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அந்த கிதாபுகளை பார்க்கும்போது தெரிஞ்சுக்கொள்ளும். அப்போ இந்த இடத்துல நம்ம இஸ்திஃபாமுடைய அந்த நிலைகளை சொன்னோம், என்னென்ன காரணத்துக்காக வேண்டி இஸ்திஃபாம் புழங்கப்படுதுங்கிற அடிப்படையில் பேசப்பட்டது. இந்த இடத்துல புழங்கப்பட்டது இந்த வமன் அதலமுங்கிறது இஸ்திஃபாம் பிமான நஃபி, நஃபிக்காக வேண்டி புழங்கப்பட்டது. அதாவது இல்லைங்கிறத மறுக்கிறது, இல்லைங்கிறத சொல்றதுக்காக. லா அஹதுன் அஸ்லமு மின்ஹு, அவனை விட அநியாயக்காரன் யாரும் இருக்க முடியாது. இதே போன்ற குர்ஆன்ல நம்ம நஃபி வந்து ரெண்டு மூணு உதாரணங்கள் சொல்லி காமிச்சோம். அதாவது குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா அதை வந்து நஃபியுடைய விஷயத்துல இன்னும் சில இடங்கள்ல புழங்கியிருக்காங்கிறதுக்கு நம்ம சொன்னோம். அதுக்கு தான் உதாரணம் சொல்லும்போது நஃபியுடைய விஷயத்துல ஹல் எஸ்து குல் ஹல் யஸ்தபில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூனுங்கிறதுல நஃபிக்காகவே புழங்கப்பட்டிருக்குது. அது மாதிரி ஃபமன் ஃபமன் யஹ்தி மன் அலல்லாஹ், இதுவும் நஃபிக்காக புழங்கப்படுது. இது போன்ற பல உதாரணங்கள் குர்ஆன்லேயே தேடிக்கொள்ளலாம். அப்போ நஃபியுடைய மானாக்காக வேண்டி இந்த இடத்துல புழங்கப்பட்டதை பார்க்குறோம். லஹும் ஃபித் துன்யா ஹிஸ்யுன், லஹும் ஃபித் துன்யா ஹிஸ்யுன், அவர்களுக்கு உலகத்திலே இழிவு கேவலம் தான் இருக்கிறது. அப்போ இந்த இடத்துல தன்கீர் லி தஹ்வீல், தன்கீரை பற்றி நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். தன்கீரை பற்றி பல இடங்களில் சொன்னது தான். தன்கீர் என்னென்ன நோக்கத்துக்காக வேண்டி புழங்கப்படும் என்றதை பல இடங்கள் நம்ம சொல்லியிருக்கோம். தன்கீர் வந்து என்னென்ன நோக்கத்துக்காக வேண்டி பொதுவாக புழங்கப்படும், என்னென்ன நோக்கத்துக்காக வருங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். அப்போ அந்த அடிப்படையில் வந்து தன்கீர் அப்படின்னா என்ன அர்த்தம்? பொதுவாக நக்கீராவாக கொண்டு வர்றது. ஹிஸ்யுன் என்பதாக கொண்டு வந்திருக்காங்க. லஹும் ஃபி துன்யா ஹிஸ்யுன், அவர்களுக்கு இழிவு தான் இருக்கிறது. அப்போ தன்கீர் தஹ்வீலுங்கிறது இந்த இடத்துல ஒரு ஆஹ் ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு எச்சரிக்கை, ஒரு ஆபத்தை காண்பிப்பதற்கு, ஒரு கேவலத்தை காமிக்கிறதுக்கு, எவ்வளோ பெரிய இது நடக்க போதுங்கிற அந்த ஹவுல்னு சொல்லுவாங்க, அந்த பெரிய ஆபாயம் அபாயத்தை காண்பிப்பதற்காக வேண்டி, அதாவது ஹிஸ்யுன் இழிவு இருக்கிறது.
ஹிஸ்யுன் ஹாயிலுன் ஃபதீஉன், அதாவது கேவலப்படுத்தக்கூடிய, இழிவுபடுத்தக்கூடிய பெரிய கேவலமான பெரும், அதாவது முடிவில்லாத பயங்கரமான பயங்கரமான கேவலம் அவர்களுக்கு இருக்கிறது. லா யகாது யூசஃப் லி ஹவுலிஹி. அப்போ லா யகாது யூசஃப்னா அதை பற்றி வர்ணிக்கப்படாது. லி ஹவுலிஹி அவனுடைய அந்த ஹவுல், அவனுடைய ஆபத்தை பற்றி அபாயத்தை பற்றி எடுத்து சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு வர்ணிக்க முடியாத அளவிற்கு பெரும் இழிவு கேவலம் அவர்களுக்கு இருக்கிறது என்பதை இந்த இடத்துல சொல்லப்படுது. அப்புறம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், பொதுவாக தன்கீரா வரக்கூடியது பல நோக்கத்துக்காக வரும். தன்கீரா வருதுன்னா பல நோக்கத்துக்காக வேண்டி வரும். தன்கீரா வரக்கூடிய நோக்கம் பல நோக்கத்துக்காக வரும். அதில் சொல்லும்போது அதாவது நம்ம பொதுவாக ஜியாதத் எதுக்காக தன்கீரா வருங்கிறத மேலோட்டமாக சொல்லி கொண்டு போகிறோம் இன்ஷா அல்லாஹ், ஒரு ஞாபகமூட்டலுக்காக. பொதுவாக தன்கீரா வரக்கூடியது ஒன்று ஜியாதத் தக்ரீர் தம்கின்னு சொல்லுவாங்க. அதாவது மனசில் பதிய வைக்கிறது, அந்த பதிய வைக்கிறதையே கொஞ்சம் அதிகமாக அதிகப்படியாக உள்ளத்தில் கொஞ்சம் ஆழமாக பதிய வைப்பதற்காக வேண்டி, அவங்களுடைய சிந்தனையில ஆழமாக அதை அழுத்தம் கொடுத்து சொல்வதற்காக வேண்டி இந்த நக்கீராக பயன்படுத்துவார்கள். அதே போல் அந்த மகத்துவத்தை வெளிப்படுத்துவதற்காக வேண்டி, அதே மாதிரி இழிவுபடுத்துறதுக்கு கேவலப்படுத்துறதை நாடுது நாடியன் நாடி என்ன செய்வாங்க, தன்கீராக பயன்படுத்துவாங்க, நக்கீராவாக கொண்டு வருவார்கள். அதே போல ஏற்படக்கூடிய அந்த லுபுஸ், இந்த குழப்பங்களை குளறுபடிகளை நீக்குவதற்கு, அதே மாதிரி பயத்தை அவருடைய உள்ளத்தில் வளர்ப்பதற்காக வேண்டி, பயத்தை வளர்க்கறதுக்காக வேண்டி கொண்டு வருவாங்க. அதே மாதிரி அவர்களை வந்து சொல்லக்கூடிய விஷயத்தினுடைய அந்த பலம், அந்த சக்தியை காண்பிப்பதற்காக வேண்டி. ஏழாவது அந்த விஷயத்தை அது பெரிதுபடுத்தி காமிக்கிறதுக்கு. எட்டாவது என்ன சொல்றது, அதாவது அந்த சிஃபத்தின் பக்கம் ஒரு தொடர்பை ஏற்படுத்துவதற்காக வேண்டி. ஒன்பதாவது சொல்ல போனால் அந்த இல்லத்து, அதாவது இந்த ஹுக்குமுடைய இல்லத்தின் மீது எச்சரிப்பு, இந்த காரணம் அந்த இல்லத்து இந்த ஹுக்கும் வந்தது, இந்த கட்டளை இவங்க மேலே வந்தது காரணம் இதுதான் என்பதை எச்சரிக்கை செய்வதற்காக வேண்டி. அடுத்து பொதுவாக உமூம காண்பிக்க எல்லாத்தையும் குறிக்கிறதுக்காக வேண்டி என்ன செய்வாங்க, கஸ்து அந்த எல்லாத்தையும் குறிக்கிறதுக்காக வேண்டி நக்க நக்கீராவை கொண்டு வருவார்கள். அதே போல இழிவை கேவலத்தை நாடி நக்கீராவாக கொண்டு வருவார்கள். அப்போ இது போன்ற ஒரு பதினோரு காரணங்கள் ஏற்கனவே சொல்லி அதற்கு உதாரணங்களும் குர்ஆனிலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் முந்தைய பாடங்களில் பார்த்தால் தெரிந்து கொள்ளலாம். இங்கு நாம் ஒரு உதாரணத்திற்காக வேண்டி, அதாவது ஒரு ஞாபகமூட்டுவதற்காக வேண்டி இதை நாம் இங்கு சொல்லிக்கொண்டு செல்கிறோம். அடுத்ததாக அலீமுன் சீகத்துன் ஃபஈலுன், சீகத்து ஃபஈலின் லில் முபாலகா, ஃபஈலுன் என்ற சீகாவில் வழங்கப்பட்டிருக்கிறது முபாலகாக்காண்டி, அதாவது முபாலகானா தன்மை பெரிதுபடுத்தி காமிக்கிறதுக்காக வேண்டி. ஐ வாசிஉல் இல்மி, அப்போ இல்முல விசாலமானவன், இல்முடைய விசாலமான தன்மை கொண்டவன். ஃபஈல் அப்படிங்கிற வசனில் வர்றது.
அந்த இல்முடைய விசாலத்தை குறிப்பதற்காக, இல்மில் விசாலமானவன், எல்லை இல்லாதவன், முபாலகாக்காக வேண்டி புழங்கப்பட்டதை பார்க்கிறோம். இன்ஷால்லா முபாலகாவுடைய விஷயங்கள் அடுத்து ஏதாவது பாடத்தில் அடுத்த பாடத்தில் வரும்போது நமக்கு தெளிவாக கொஞ்சம் விளக்கப்படும். அப்போ இந்த இடத்துல சொல்லப்படுறதுன்னா சீகத்துல் ஃபஈலுன் அப்படிங்கிற வார்த்தை ஹதீஸ் இந்த குர்ஆன்ல வரக்கூடிய ஆயத்து அலீமுன் என்பதாக வருது அல்லவா? அல்லாஹ் இல்முல விசாலமுடையவன், இல்முல் விசாலமுடையவன் என்பதை சொல்வதற்காக வேண்டி ஃபஈலுங்கிற வசனில் புழங்கப்பட்டது. ஃபாயில் ஃபஈல் ஃபஈலுங்கிறது வசனம் கொஞ்சம் கூடுறது. ஃபா சீகது ஃபஈல் ஃபஈலுடைய வசனில் புழங்கும் போது கொஞ்சம் முபாலகாப்படுத்தி, அதை மிகைப்படுத்தி சொல்வதற்காக. மிகைப்படுத்தினா சில இடத்துல இருக்க உலகத்துல இல்லாத விஷயத்தை மிகை மிகைப்படுத்துறது. அப்போ இங்கே அல்லாஹ்வுடைய விஷயத்துல மிகைங்கிறதே கிடையாது, முடிவே கிடையாது. அது யாராலையும் அதை சொல்லி முடிக்க முடியாது. அப்போ அல்லாஹ் தான் அதை சொல்ல முடியும். சொல்றதை நம்ம விளங்கி கொள்ளலாம். அதாவது இதுதானே அப்படிங்கிற ஒரு ஒரு சின்ன ஒரு விளக்கத்தை நம்ம புரிஞ்சு கொள்ளலாமே ஒழிய அந்த இன்திஹா எல்லை வரைக்கும் நம்மளால் அடையவும் முடியாது. அதை நம்ம புரிஞ்சு கொள்ளக்கூடிய அளவுக்கு நம்முடைய அறிவுக்கு அந்த விசாலமும் கிடையாது. அப்போ ஏதோ முடிந்ததை, அதாவது எந்த அளவுக்கு நமக்கு சொன்னால் நமக்கு அதிகமாக தெரியுமோ அந்த அளவுக்கு. உதாரணமா அல்லாஹும்ம லா உஸ்னி, அதாவது நம்ம அல்லாஹ் புகழ்றோம், அல்லாஹும்ம லா உஸ்னி சனான் அலைக்க அந்த கமா ஸ்னைத்த அலா நஃப்சிக். அப்போ அல்லாஹ்வை வந்து புகழக்கூடிய அளவுக்கு நமக்கு தகுதி கிடையாது. எவ்வளோ புகழணுமோ அவ்வளோ புகழ முடியாது நம்மளால். ஏன்னா எல்லை கிடையாது. நமக்கு எல்லை உண்டு. நம்ம ஒரு அளவு புகழ்ந்து த தட சடைஞ்சு போயிடுவோம், அல்லது விழுந்துருவோம், அல்லது ஒரு நாளைக்கு உலகத்தை விட்டே போயிடுவோம். அப்போ ஆனால் அல்லாஹ்வுடைய புகழை புகழ்ந்து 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 எவ்வளோ புகழ்ந்தாலும் முடியாது. எல்லை இல்லாத புகழ், எல்லை இல்லாத புகழ். உலகத்தை எல்லாம் கடலை எல்லாம் மையாக்கி மரத்தை எல்லாம் பேனாவாக்கினாலும் அதை எழுதி முடிக்க முடியாது. அது ஒரு விளங்கி கொள்வதற்காக சொல்லப்பட்ட உதாரணமே தவிர வேறொன்றும் முடிவு கிடையாது. அதைத்தான் இங்கு சொல்லப்படுகிறது. அப்போ அதனால அதனால இங்கே முபாலகா படுத்தி சொன்னது என்ன அர்த்தம் அப்படின்னா, ஓரளவு நம்ம தெரியும். இப்போ மூணுங்கிறத நாலு ஐந்து ஆறு கோடி அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு தெரியும், பெரிய நம்பருப்பா அப்படின்னு சொல்றோம்ல, அந்த அளவுக்கு விளங்கிக்கிறதுக்காக வேண்டியா பெருசு அப்படிங்கிறது. அதனால வாசிஉல் இல்மி, இல்முடைய விசாலமுடையவன், இல்முடைய விசாலமுடையவன் என்று சொல்லப்படுகிறது. சரி, ஃபாயிதா. இப்போ இந்த பலாகத்துடைய விஷயத்தை பார்த்தோம். இலக்கியத்தை மமன் நதுலமுல எப்படி அல்லாஹ் தஆலா புழங்கி இருக்கிறான் என்பதையும், லஹும் ஃபித் துன்யா ஹிஸ்யுன் என்ற வார்த்தையில் இருக்கக்கூடிய இலக்கிய நயத்தையும், அலீமன் என்பதில் உள்ள இலக்கிய நயத்தையும் நாம் கண்டுகொண்டோம், பார்த்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக ஃபாயிதா, இதில் உள்ள பயன் என்ன என்பதையும் பார்க்கிறோம். காலல் இமாம் அல் ஃபஹர், இமாம் ஃபஹ்ருர் ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, இஸ்லாமுல் வஜிஹி லில்லாஹி.
யானி இஸ்லாமுன் நஃப்சி லி தாஅத்தில்லாஹி. அப்போ இஸ்லாமுல் வஜிஹி, வஜிஹை ஒப்படைத்தல் என்பது லில்லாஹு அல்லாஹுக்கு. இந்த இஸ்லாம்ங்கிறது முழு முழுசா அல்லாஹ் கால இது கால ரஹு ரப்பு அஸ்லிம் கால அஸ்லம் லில்லாஹி ரப்பில் அஸ்லம் திரு ரப்பில் ஆலமீன். அப்போ இஸ்லாம் ஒப்படைத்தல், என்னுடைய முகத்தை முழுமையாக சரணடைய செய்தல். யாருக்கு? அல்லாஹுக்கு. அல்லாஹுக்காக நான் முழுமையாக ஒப்படைச்சிடுறது. யானி அதாவது இஸ்லாமுல் நஃப்சி லி தாஅத்தில்லா, என் நஃப்ஸை முழுமையாக ஒப்படைத்து விடுதல், சரணடைய சரணடைய செய்து விடுதல். எதுக்காக வேண்டி? லி தாஅத்தில்லா, அல்லாஹ்வுடைய வழிபாட்டிற்காக வேண்டி, அல்லாஹ்வுடைய வணக்கத்திற்காக வேண்டி நான் முழுமையாக என் நஃப்ஸை சரணடைய செய்தல், முழுசா ஒப்படைச்சிடுறது. வஜிகை ஒப்படைத்தல் அப்படின்னா என்ன அர்த்தம்? வஜிகை ஒப்பலா பலா மன் அஸ்லம வஜிஹஹு லில்லா என்பதா வருது. ஆயத்தில் என்ன வருது? பலா மன் அஸ்லம வஜிஹஹு லில்லா, எவர் அல்லாஹ்வுக்காக தன்னுடைய முகத்தை ஒப்படைத்து விடுகிறாரோ அப்படின்னா என்ன செய்யுது? முழுசா அல்லாட்ட சரணடைஞ்சிருது. முகத்தை சரணடை செய்யறதுன்னா என்ன? முழு நஃப்ஸையும் அல்லாஹ்வுடைய தாத்துக்காக வேண்டி சரணடைய செய்து விடுதல். வக்கது யுகன்னா பில் வஜிஹி அனின் நஃப்சி, அதாவது பொதுவாக வந்து முகத்தை கொண்டு குண்ணியத்தாக சொல்லப்படும். யுக்குனான்னு சொல்லலாம். யுக்கன்னா அதாவது அனின் நஃப்சி, நஃப்ஸுக்கு பதிலாக முகத்தை என்ன செய்யப்படும்? குண்ணியத்தை, அதாவது அதுக்குரிய இடத்திற்கு இந்த பேரை சொல்லப்படும். அப்போ நஃப்ஸுங்கிற வார்த்தைக்கு பதிலாக முகத்தை சொல்வது ஒரு வழக்கத்தில் உள்ள பெயர் பெயர் சொல் தான். அதாவது முகம் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக நஃப்ஸுங்கிற சொல்றதுக்கு பதிலாக முகத்தை அதற்கு பகரமான பெயராக சொல்லப்படும். சில நேரம் சொல்லப்படும். யுக்கன்னான சில நேரம் சொல்லப்படுவது உண்டு. பில்வஜி முகத்தை கொண்டு அணி நஃப்சி, நஃப்ஸுக்கு பதிலாக நஃப்ஸ் என்ற வார்த்தையை புழங்குவதற்கு பகரமாக அந்த இடத்திலே முகத்தை அதற்கு பகரமாக புழங்குவது வழக்கத்தில் உள்ளதுதான். கமா கால தாலா, அல்லாஹ் சொல்வது போன்று குல்லு ஷையின் ஹாலிகுன் இல்லா வஜிஹஹு, எல்லாம் அழிந்துவிடும். குல்லு ஷையின் ஹாலிகுன்னா ஒவ்வொரு வஸ்துக்களும் அழியக்கூடியதாக இருக்கிறது. எல்லா வஸ்துக்களும் அழியக்கூடியதாக இருக்கிறது. இல்லா வஜிஹஹு, அல்லாஹுடைய முகத்தை தவிர, அல்லாஹுவை தவிர, அல்லாஹ்வை தவிர எல்லாமே அழிந்து விடக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹ் மட்டும்தான் பாக்கியா இருக்கக்கூடியவன், அல்லாஹுவை தவிர எல்லாம் அழிந்து விடக்கூடியதாக இருக்கிறது. வக்கால ஜெயித் இப்னு நுஃபைல், ஜெயித் இப்னு நுஃபைல் என்பவர் சொல்கிறார்கள், வ அஸ்லம்து வஜிஹி லிமன் அஸ்லமத் லஹுல் அர்து தஹம்மல சஹ்ரன் சிகாலா. தஹ்மிலு சொல்லலாம், ஹமல யஹ்மிலு தஹ்மிலு சஹ்ரன் சிகாலா, சஹ்ரன் சிகாலா. வ அஸ்லம்து வஜ்ஹி லிமன் அஸ்லமத் லஹுல் முஸ்னு தஹ்மிலு அதுபன் ஜுலாலா.
அப்போ அதுபன் ஜுலாலா, இந்த இடத்துல பாருங்க, அஸ்லம் து வஜ்ஹி, என்னுடைய நஃப்ஸை நான் ஒப்படைத்து விட்டேன், என்னை நானே சரணடை செய்து விட்டேன். யாருக்கு? லிமன், ஒருவனுக்கு. அஸ்லமத் லஹுல் அரது, பூமி அவனுக்கு தன்னை ஒப்படைத்து விட்டது. பூமி யாரிடம் தன்னை ஒப்படைத்து விட்டதோ அவனுக்கு நான் என்னை ஒப்படைத்து விட்டேன், என் முகத்தை ஒப்படைத்து விட்டேன், நான் என் நஃப்ஸை நான் ஒப்படைத்து விட்டேன். யஹ்மிலு தஹ்மிலு சஹ்ரன் சிகாலா, அப்ப அதனால் அந்த பூமி என்ன செய்யுது? தஹ்மிலு சுமக்கிறது, தன் மீது சுமந்து கொண்டிருக்கிறது. சஹ்ரன் சிகாலா, கனமான வெயிட்டான பாறைகளை மலைகளை தன் மீது சுமந்து கொண்டிருக்கிறது. அப்ப எதற்காக சுமந்திருக்கிறது? தன்னை அல்லாஹ்விடம் ஒப்படைத்து விட்டது. அவன் எதை சொன்னாலோ அதை செய்வதற்கு. தௌ அன் அவு கரஹா என்பதை அல்லாஹ் சொன்னான்ல, என்ன பூமியையும் வானத்தையும் பார்த்து அல்லாஹ் சொன்னா என்ன செய், நீ வழிபடுறியோ வழிபடலையோ ஒழுங்கா அல்லாஹ்வுடைய பேச்சை கேட்டு வான்னு சொல்லிட்டான். நீ கேட்டு மனசு ஒப்பு ஒப்புக்கொண்டாலும் சரி ஒப்புக்கொள்ளாட்டாலும் சரி நீ வான்னு சொன்னான். அப்போ அத்தைனா தாயின் தா தாயின் அத்தைனா தாயின், அதாவது நாங்கள் என்ன செஞ்சோம், உனக்கு வழிபட்ட நிலையில வந்தோம் யா அல்லாஹ், நீ உன்னுடைய பொருத்தத்தோடு தான் வரோம், நாங்கள் வெறுத்தோ விருப்பமில்லாமல் முழுமையாக எங்களை நாங்கள் ஒப்படைப்பதற்காக வருகிறோம் என்பதாக பூமியும் வானமும் சொன்னதை குர்ஆன்ல பார்க்கிறோம். அப்போ இந்த இடத்துல அல்லாஹ்விடம் பூமி யாரிடம் தன்னை ஒப்படைத்து விட்டதோ அதன் காரணமாக என்ன செய்து பெரிய பெரிய மலைகளை பாறைகளை தன் மீது சுமந்து கொண்டிருக்கிறதே, அந்த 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 ஒருவனுக்கு, அந்த தாத்திற்கு, அந்த அல்லாவிடம் அந்த அல்லாவிடம் என்னை நான் ஒப்படைத்து விட்டேன். அஸ்லம்து வஜ்ஹி என்ற முகத்தை, ஐ என் நஃப்ஸை என்ற நஃப்ஸை நான் ஒப்படைத்து விட்டேன். லிமன் அஸ்லமத் லஹு, யாருக்கு ஒப்படைத்து விட்டதோ, அல் முஸ்லு மேகங்கள் ஒப்படைத்து விட்டதோ, தஹ்மிலு அத்பன் ஜுலாலா, அதாவது மதுரமான தூய்மையான, அதாவது சுமந்து செல்வதற்கு ரொம்ப லேசாக இருக்கக்கூடிய முருள், அதாவது படைப்பினங்களுக்கு லேசாக இருக்கக்கூடிய, அப்போ சஹலன் அதாவது சாஃபின் ரொம்ப தூய்மையான தூய்மையான மதுரமான தண்ணீரை சுமக்கிறது. எது? மேகங்கள் சுமக்கிறது. ஏன்? அது தன்னை அல்லாஹ்விடம் ஒப்படைத்து விட்டது. அப்ப அதனால அல்லாஹ் சொல்லக்கூடிய எல்லா விஷயத்தையும் கேட்டுக்கொண்டு அவனுக்காக வேண்டி எதையும் சுமக்க தயாராகிவிட்டது. எவ்வாறு பூமி பெரும் பெரும் பாறைகளை மலைகளை வெயிட்டான கனமிக்க பாரமிக்க அந்த மலைகளை எல்லாம் அல்லாவிற்காக சுமக்கிறது. ஏன்? தன்னை அல்லாவிடம் முழுமையாக ஒப்படைத்து விட்டதல்லவா, அதனால் அது சுமக்கிறது. அதே போல் நானும் என்னை நான் ஒப்படைத்து விட்டேன்.
எவ்வாறு மேகங்கள் மதுரமான தூய்மையான தண்ணீரை தன்னுள் சுமந்து கொண்டு செல்கிறது, ஆங்காங்கே தேவைக்கு ஏற்ப பொழியச் செய்கிறதே, அப்படிப்பட்ட மேகங்கள் ஏன் செய்கிறது? தன்னை அல்லாஹ்விடம் ஒப்படைத்து விட்டது. அப்போ அந்த யாரை மேகங்கள் யா தன்னிடம் மேகங்கள் தன்னை எவனுக்கு ஒப்படைத்து விட்டது, யாரிடம் தன்னை ஒப்படைத்து விட்டதோ அவனுக்கு, அவனிடம் நானும் என்னை ஒப்படைத்து விட்டேன், என் நஃப்ஸை ஒப்படைத்து விட்டேன் என்பதாக சொல்கிறார்கள். கவிதையில பார்க்கிறோம். அப்ப இந்த இடத்துல வஜிஹி என்பதற்கு நஃப்சி என்ற அர்த்தம் இருக்கிறது என்பதை கொண்டு வருகிறாங்க கொண்டு வராங்க. அப்போ நஃப்ஸுங்கிற அர்த்தம் வஜிஹிக்கு இருக்கிறதுனால பலாமன் அஸ்லம வஜிஹூல் இல்லானா தன்னுடைய நஃப்ஸை, நஃப்சஹூல் இல்லா, தன்னைத்தானே அல்லாவிடம் எவன் ஒப்படைத்து விட்டானோ அப்படிப்பட்ட அந்த அல்லாவிடம் என்னை நானே ஒப்படைத்து விட்டேன். அப்ப இந்த வஜிஹுங்கிற வார்த்தையை நஃப்ஸுங்கிற வார்த்தைக்கு பதிலாக சில இடங்களில் வஜிஹுன்னு சொல்லி புழங்குவாங்க என்பதை நமக்கு சொல்லப்படுகிறது. அதை நாம் புரிந்து கொண்டோம். ஆக எவ்வாறு வானங்களும் பூமிகளும் மலைகளும் மேகங்களும் அல் எவனிடம் தன்னைத்தானே ஒப்படைத்து சரண சரணடைந்து விட்டதோ அப்படிப்பட்ட அந்த ரப்பிடம் உண்மையிலேயே ஒப்படைக்க தகுதியானவர்கள், ஒப்படைக்கப்பட தகுதியானவர்கள் நாம் தான். நமக்கு செய்ததை போன்று அல்லாஹ் யாருக்கும் வெகுமதிகளையோ நியமத்துகளையோ செய்யவில்லை. எனவே நாம் நம்மை ஒப்படைப்பது மிக முக்கியமான விஷயமாக இருக்கிறது. அந்த அடிப்படையில அல்லாஹ்வை வழிபடக்கூடிய, அல்லாஹுடைய கட்டளைகளுக்கு வழிபடக்கூடிய, அல்லாஹுடைய ரசூலுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய அந்த நல்ல குணங்களை, நல்ல பண்புகளை, நல்ல பழக்கங்களை நம்மில் கொண்டு வர வேண்டும். அல்லாஹ்வுக்காகவும் அவனுடைய ரசூலுடைய வழிகாட்டல் முறைப்படி நம்மளுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட உண்மையான இந்த பண்புகளை, குணங்களை, ஈமானை அல்லாஹ் தந்தருவானாக. பலா மன் அஸ்லம வஜ்ஹுஹு லில்லாஹி வஹுவ முஹ்சினுன் என்ற அந்த நபரிலே அல்லாஹ் நம் அனைவரையும், நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் நம்முடைய குழந்தைகளையும் நம்முடைய சந்ததிகளையும் சேர்த்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.